கிறிஸ்து இயேசுவிலே அன்பிற்கினியவர்களே, ஆண்டவர் இயேசுவினுடைய பெயரால் வாழ்த்துகின்றோம். இறை வார்த்தையை கேட்க வரவேற்கின்றோம். ஆவலோடு ஆண்டவர் பக்கமாய் இதயங்களை எழுப்புகின்ற உங்கள் ஒவ்வொருவருக்கும் எல்லா நலன்களும் கிடைக்கப்பெற ஆண்டவருடைய பெயரால் வாழ்த்துகின்றோம். திருவருகை காலத்தினுடைய இரண்டாவது வாரத்திலே புதன்கிழமையாகி இன்றைக்கு நமக்கு தரப்பட்டிருக்கின்ற ஏசாயா இறைவாக்கினருடைய நூலிலிருந்து கொடுக்கப்பட்டிருக்கின்ற இறை வார்த்தையை இப்பொழுது வாசிக்க கேட்போம்.
எல்லாம் வல்ல ஆண்டவர் சோர்வுற்றவருக்கு வலிமை அளிக்கின்றார். இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 40, இறை வார்த்தைகள் 25 முதல் 31 முடிய. யாருக்கு என்னை ஒப்பிடுவீர்கள்? எனக்கு நிகரானவர் யார் என்கிறார் தூயவர். உங்கள் கண்களை உயர்த்தி மேலே பாருங்கள். அவற்றை படைத்தவர் யார்? வான்படையை எண்ணிக்கை வாரியாய் வெளிக்கொணர்ந்து ஒவ்வொன்றையும் பெயர் சொல்லி அழைப்பவர் அன்றோ? அவர் ஆற்றல் மிக்கவராயும் வலிமை வாய்ந்தவராயும் இருப்பதால் அவற்றில் ஒன்றேனும் குறைவதில்லை. என் வழி ஆண்டவருக்கு மறைவாயுள்ளது, என் நீதி என் கடவுளுக்கு புலப்படவில்லை என்று யாக்கோபே நீ சொல்வது ஏன்? இஸ்ராயேலே நீ கூறுவது ஏன்? உனக்கு தெரியாதா? நீ கேட்டதில்லையா? ஆண்டவரே என்றும் உள்ள கடவுள். அவரே விண்ணுலகின் எல்லைகளை படைத்தவர். அவர் சோர்ந்து போகார், களைப்படையார். அவரது அறிவை ஆய்ந்தறிய இயலாது. அவர் சோர்வுற்றவருக்கு வலிமை அளிக்கின்றார், வலிமை இழந்தவரிடம் ஊக்கம் பெருகச் செய்கின்றார். இளைஞர் சோர்வுற்று களைப்படைவர், வாலிபர் நிலை தடுமாறி வீழ்வர். ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைத்திருப்பவர்களோ புதிய ஆற்றல் பெறுவர். கழுகுகள் போல் இறக்கை விரித்து உயரே செல்வர். அவர்கள் ஓடுவர், களைப்படையார், நடந்து செல்வர், சோர்வடையார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி. தாவீதரசரது திருப்பாடல் 103 இன்றைய நாளுக்குரிய பதிலுரை பாடலாக நமக்கு தரப்பட்டிருக்கிறது. இந்த திருப்பாடலினுடைய முதலாவது வார்த்தையை பல்லவியாக சேர்ந்து சொல்லுவோம். என் உயிரே ஆண்டவரை போற்றிடு.
என் உயிரே ஆண்டவரை போற்றிடு.
என் உயிரே ஆண்டவரை போற்றிடு.
என் உயிரே ஆண்டவரை போற்றிடு.
என் உயிரே ஆண்டவரை போற்றிடு. என் முழு உள்ளமே அவரது திருப்பெயரை ஏத்திடு. என் உயிரே ஆண்டவரை போற்றிடு. அவருடைய கனிவான செயல்கள் அனைத்தையுமே மறவாதே.
என் உயிரே ஆண்டவரை போற்றிடு. அல்லேலூயா, அல்லேலூயா. இதோ ஆண்டவர் தம் மக்களை மீட்க வருகிறார். அவரை எதிர்கொள்ள ஆயத்தமாயிருப்பவர் பேர் பெற்றோர். அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே மாட்சி உமக்கே.
பிரிவு 11, இறை திருவசனங்கள் 28 முதல் 30 முடிய. அக்காலத்தில் இயேசு கூறியது: பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, எல்லோரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். நான் கனிவும் மனத்தாழ்மையும் உடையவன். ஆகவே என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடம் கற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுது உங்கள் உள்ளத்திற்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். ஆம், என் நுகம் அழுத்தாது, என் சுமை எளிதாயுள்ளது என்றார். கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்பிற்கினியவர்களே, ஆண்டவர் இயேசு இளைப்பாறுதல் தருபவராக வாழ்வளிப்பதற்காக இவ்வுலகிற்கு வந்தார். நம்முடைய சுமைகளை அவரிடம் கொண்டு வருகின்ற போது இருகரம் விரித்தவராக அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நல்ல உள்ளம் கொண்டவராக இயேசு இருப்பதை இன்றைய நற்செய்தியில் பார்க்கிறோம். அவரே நமக்கு அழைப்பு விடுக்கின்றார். உங்கள் சுமைகளை என்னிடம் வைத்து விடுங்கள், நான் உங்களுக்கு வழிகாட்டுவேன் என்று கூறுகின்றார். பெரும்பாலான நேரங்களில் நாம் நம்முடைய சுமைகளை அவரிடம் இறக்குவதற்கு பதிலாக மற்றவர்களிடம் இறக்கிக் கொண்டிருக்கிறோம்.
நமக்கு அருகில் இருப்பவர்கள், நமக்கு தெரிந்தவர்களிடம் அதிகமாக நாம் சென்று நம்முடைய சுமைகளை இறக்குகின்றோம். ஆனால் ஆண்டவரை தேடி வருவது மிக மிக அரிதாக இருப்பதைத்தான் இந்த நாட்களில் நாம் பார்க்கிறோம். மாறாக அவரை நெருங்கி வருகின்ற போது, அவரை தேடி வருகின்ற போது அவர் நம்மை அரவணைத்துக் கொள்பவராக, நம்முடைய சுமைகளை ஏற்றுக்கொள்வாராக இருப்பதை பார்க்கிறோம். நேற்றைய நற்செய்தியிலும் அதைத்தான் கேட்டோம். துன்பப்படுகின்றவர்களை தேடிச் செல்பவராக, தன்னை விட்டு அகன்றவர்களை தேடிச் சென்று அரவணைத்துக் கொள்பவராக இருந்ததை பார்த்தோம். அதேபோல இன்று நம்மிடம் விடுக்கின்ற அழைப்பு, வாருங்கள் உங்களுக்கு நான் இளைப்பாறுதல் தருவேன் என்று கூறுகின்றார். அவருடைய அழைப்பை ஏற்பவர்களாக இருக்கிறோமா? இந்த திருவருகை காலம் நமக்கு அவரோடு இணைந்து செல்கின்ற பயணமாக இருக்கட்டும். அப்போது அவருடைய அழைப்பை ஏற்று அவரிடம் வருகின்ற போது நாம் பாரம் இழந்தவர்களாக, அனைத்தையும் எளிதாக ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருக்க முடியும். அந்த ஒரு வரத்தை இந்த நாளில் ஆண்டவர் இயேசு நமக்கு தருவாராக.